Thiruvudai Amman கோயில் சென்னை மீஞ்சூருக்கு அருகில் உள்ள மேலூரில் அமைந்துள்ளது திருவுடை அம்மன் கோயில். இக்கோயில் தொண்டை மண்டலம் பகுதியில் உள்ள சக்தி முக்கோணங்களில் ஒன்றாகும். கோயில் வரலாறு. மூன்று வினாடிகள் விளையாட்டாக சிவபெருமானின் கண்களை மூடி உலகத்தை இருளடையச் செய்ததற்காக அவர் தனது மனைவி பார்வதி தேவியை மூன்று முறை இச்சா சக்தி, ஞான சக்தி மற்றும் கிரியாசக்தி என்று இவ்வுலகில் பிறக்கச் சபித்தார். அதன் பிறகு அவரே தோன்றி தேவியை மீண்டும் திருமணம் செய்து கொள்வார். இதுவே தெய்வீக திருமணம் இங்கு நடந்ததற்கு சான்றாக நம்பப்படுகிறது. இந்த இடம் ஒரு காலத்தில் மரங்கள் மற்றும் புதர்கள் நிறைந்த காடாக இருந்தது. மேலும் இது சுகந்த வனம் என்றும் அழைக்கப்பட்டது. ஒரு பணக்காரர் தனது பசு சிவலிங்கம் வடிவில் இருந்த புதரில் பாலை பொழிவதையும் பாம்பு பாலை உட்கொண்டு உள்ளே செல்வதையும் கண்டார். அவர் இந்த சுயம்புலிங்கத்தை சுயரூபமான கவசத்தால் மூடி சுங்கந்தவனேஸ்வரனாக வழிபடத் தொடங்கினார். காலப்போக்கில் திருமணங்கீசர் என்று பெயர் மாறியது. சென்னை பகுதியில் உள்ள பௌர்ணமி சக்தி தரிசன கோயில்களில் இதுவும் ஒன்று. ஸ்தல புராணம். தொண்டைமான் தொண்டை மண்டலத்தை ஆண்டபோது மக்கள் கட்டுக்கடங்காத கும்பல்களால் சித்திரவதை செய்யப்பட்டனர். அவர்களை அழிக்க அரசன் புறப்பட்டான். ஆனால் மந்திரங்கள் மற்றும் தந்திரங்களின் மூலம் எதிர்மறை சக்திகளின் ஆதரவை பெற்ற அவர்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவர்களாக இருந்தனர். திரும்பி வரும் வழியில் அரசனின் யானையின் கால் முல்லைக் கொடியில் சிக்கியது. மன்னன் தன் வாளால் படர்தாமரைகளை வெட்ட முயன்றான். அந்த இடத்திலிருந்து இரத்தம் துளிர்க்க ஆரம்பித்தது. மன்னன் அந்த இடத்தை சுத்தம் செய்தபோது ஒரு சுயம்பு லிங்கத்தைக் கண்டான்.
ஆண்டவரை காயப்படுத்தியதால் மனம் வருந்திய அரசன் தன் தலையை தானே வெட்டிக்கொள்ள வாளை உயர்த்தினான். சிவபெருமான் உமாதேவி, நந்திதேவர் மற்றும் அவரது கணங்களுடன் தோன்றி அரசனை ஆசீர்வதித்தார். குண்டர்களை அழிக்க நந்திதேவரை அரசனுடன் அனுப்பினார். நன்றியுள்ள அரசன் இறைவனுக்கு ஆலயம் எழுப்பினான். லிங்கம் வெட்டப்பட்டதால் லிங்கத்திற்கு சந்தனக்காப்பு, மருத்துவ மூலிகை சந்தனம் பூசப்படுகிறது. இறைவன் சன்னதிக்கு வலதுபுறம் தேவி சன்னதி காணப்படுகிறது. நந்தி சிலை இறைவனுக்கு எதிர்ப்புறமாக இல்லாமல் கோயிலின் நுழைவு வாயிலுக்கு எதிரே காணப்படுகிறது. கெட்ட கூறுகளை முறியடிக்க அவர் விழிப்புடன் இருப்பதாக நம்பப்படுகிறது. தொண்டைமானுக்கு தனி சன்னதி உள்ளது. வெளிப்பிரகாரத்தில் விநாயகர், சூரியன், வீரபத்திரர், நாகர், வள்ளிதேவயானையுடன் கூடிய முருகன், கொலபுரீஸ்வரர், குசலபுரீஸ்வரர் ஆகிய சன்னதிகள் உள்ளன. மேலும் இக்கோயில் காலை ஆறு முப்பது மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் பக்தர்களின் தரிசனத்திற்காக திறந்திருக்கும்.